நேற்று பெய்ரூத் முழுவதும் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருந்த நிலையில தான் ஹாஷிம் ஷஃபீதீனுடனான தொடர்பை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் ஹாஷிம் ஷஃபீதீன் கொல்லப்பட்டிருக்கலாம். ஹூத்திகள் நெத்தன்யாகுவினுடைய விமானத்தை நோக்கி தாக்குதல் நடத்துறாங்கன்னா அது சின்ன விஷயம் கிடையாது. அது ஒரு பெரிய பரபரப்பான செய்தியாக வந்திருக்கும். ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு நேற்று முதல் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தொடர்பான தெளிவூட்டலை தான் இந்த இடத்திலே பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இரண்டு செய்திகள் தொடர்பான தெளிவூட்டல்களை நாம் இந்த இடத்திலே பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலாவது என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ருல்லா இஸ்ரேலியர்களால் படுகொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 2 வாரங்கள் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்த தலைவராக, அடுத்த பொதுச் செயலாளராக எவர் பதவியேற்பார் என்கிற ஒரு கேள்வி இருந்த நேரத்தில் தான் ஹாஷிம் ஷஃபீதீன் என்கிறவர் பதவியேற்க முடியும் என்கிற கருத்துக்கள் வெளியாகி இருந்தது. இவர்தான் ஹாஷிம் ஷஃபீதீன். இவர் ஹிஸ்புல்லாக்களுடைய, குறிப்பாக ஹசன் நஸ்ருல்லாவினுடைய அடுத்த வாரிசாகவே பார்க்கப்படக்கூடியவர். அதிலும் குறிப்பாக இவருக்கும் ஈரானுக்கும் இடையிலான தொடர்பு மிக நெருங்கியதாக இருக்கிறது. ஈரானுடனான தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், ஈரானுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய காசிம் சுலைமானியினுடைய மகளை இவருடைய மகன் திருமணம் முடித்திருக்கிற அளவுக்கு இருவருக்கும் இடையிலான, காசிம் சுலைமானிக்கும் இவருக்கும் இடையிலான தொடர்பு இருக்கிறது. ஈரானுடனான ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது. அதை தாண்டி இவருடைய மகனும் கடந்த காலங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் கொல்லப்பட்டார் என்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில தான் ஹாஷிம் ஷஃபீதீன் தற்போது எங்களுடைய தொடர்பில் இல்லாமல் இருக்கிறார் என்கிற செய்தியை ஹெஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஹாஷிம் ஷஃபீதீன் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த ஒரு அறிவிப்பை ஹெஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்று பெய்ரூத் முழுவதும் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருந்த நிலையில தான் ஹாஷிம் ஷஃபீதீனுடனான தொடர்பை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் ஹாஷிம் ஷஃபீதீன் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகள் எல்லாம் தற்போது வெளியாகி வருகிறது. இதுவரைக்கும் ஹெஸ்புல்லாக்கள் அதை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் ஹாஷிம் ஷஃபீதீன் இதுவரைக்கும் ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவராக பொறுப்பேற்காத நிலையில் இந்த தாக்குதலுடைய செய்தி வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, அது எப்ப உறுதிப்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதை. இதை தாண்டி இவருடைய மரணத்தினால் ஹெஸ்புல்லாக்களுடைய பயணத்தில் எந்த தொய்வும் இருக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஹசன் நஸ்ருல்லா மரணித்ததற்கு பிறகு கூட அவர்கள் விடாமல் தாக்குதல் நடத்துகிறார்கள். குறிப்பாக ஒடாய்சா என்கிற லெபனானுடைய இஸ்ரேலுடைய எல்லையில தான் பாரிய தாக்குதல் நடந்து வருகிறது. அந்த எல்லைக்கு உள்ளே நுழைவதற்கு பாரிய அளவில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். ஆனால் அதற்கு உள்ளே வரவிடாமல் நூற்றுக்கணக்கானவர்களை கொன்று பிணங்களாக்கி அள்ளிக்கொண்டு செல்லுகிற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். எனவே ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு லெபனான் இஸ்ரேல் எல்லையில் பலமாக நின்று தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அந்த தாக்குதல்களுடைய உச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இரவு வீடியோ அப்டேட்டில் நீங்கள் பார்க்க முடியும். எது எப்படி போனாலும் சில நேரங்களில் ஹாஷிம் ஷஃபீதீன் மரணித்து விட்டார் என்கிற செய்தியை ஹிஸ்புல்லாக்கள் அறிவிக்கக்கூடும். ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் அப்படி ஒரு செய்தியை அறிவிக்காத நிலையில இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை விடுத்திருக்கிறார்கள். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் எங்களுடைய அபிஷியல் தளத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள், நாங்களே உத்தியோகபூர்வமாக அறிவிப்போம், எந்த ஒரு மாற்று செய்திகளையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்கிற ஒரு செய்தியையும் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதுதான் ஹாஷிம் ஷஃபீதீன் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை நீங்க பார்க்கணும் என்னன்னு சொன்னா, சில யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு நெதன்யாகு மீது ஹவுத்திகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். நெத்தன்யாகுனுடைய அவர்களுடைய மிசைல் அட்டாக்ல நெத்தன்யாகுனுடைய விமானம் தப்பித்திருக்கிறது, விமானத்தை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவது விவகாரம் என்னன்னா, இப்படியான எந்த அறிவிப்பையும் இதுவரைக்கும் ஹூத்திகள் அறிவிக்கவில்லை. ஹூத்திகள் தொடர்பான செய்திகளை ஹூத்திகளுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரி தான் அறிவிப்பார். யார் அறிவித்தாலும் அவர்களுடைய உத்தியோகபூர்வ தளத்தில் அது செய்தியாக இருக்கும் என்பதை தாண்டி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் கண்டிப்பாக அது அனைத்து ஊடகங்களிலும் ஒரு முக்கிய செய்தியாக இடம்பெற்றிருக்கும் என்று சொன்னா, ஹூத்திகள் நெத்தன்யாகுவினுடைய விமானத்தை நோக்கி தாக்குதல் நடத்துறாங்கன்னா அது சின்ன விஷயம் கிடையாது, அது ஒரு பெரிய பரபரப்பான செய்தியாக வந்திருக்கும். ஆனால் இந்த செய்தியை நம்ம தேடிய வகையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாத்திரம்தான் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய செய்தியை எடுத்துத்தான் தமிழில் இருக்கக்கூடிய சில யூடியூபர்ஸில் அவசர குடுக்கைகளாக இப்படி ஒரு செய்தி இருக்கிறது என்று, அதிலும் குறிப்பாக நாங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம் என்கிற பெயரிலேயே இந்த பொய்யை பரப்புற செய்தியில பார்க்கலாம். தயவு செய்து நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி தான் இந்த மாதிரி ஆட்களுடைய வீடியோக்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த மாதிரி செய்திகளுக்கு நம்மளும் உட்கார்ந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அளவுக்கு இருக்கிறது. நெத்தன்யாகுவுக்கு மீதான தாக்குதல்களை இப்படி நடந்திருந்தால் இன்றைக்கு அது டாப் நியூஸாக மாறி இருக்கும். டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட தேவையில்லை, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலே போட்டிருப்பான், மற்ற மற்ற எல்லா செய்தி சேனல்களும் போட்டிருப்பான். டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாத்திரம்தான். என்னன்னா இந்த யாருடைய வீடியோவை எனக்கு அனுப்பி சில பேர் கேள்வி கேட்கிறீங்களோ அந்த ஆள் என்ன பண்ணுவார்னு கேட்டால், டைம்ஸ் ஆஃப் இந்தியா போடுகிற செய்திகளையும் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் போடுகிற செய்திகளையும் எடுத்து தமிழில் இப்படி நடந்து விட்டதும் பாரு. ஹிந்துஸ்தான் டைம்ஸோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ அவருடைய சோர்ஸ் எதாக இருக்க வேண்டும், அங்க சம்பந்தப்பட்டதாக இருக்கணும். இவர் என்ன பார்ப்பார்னா அவங்க ஒரு சோர்ஸை சொல்லுவாங்க, எனவே சொல்லிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எந்த சோர்ஸிலும் இப்படி ஒரு செய்தி இதுவரைக்கும் வரவில்லை. வந்தா நம்மளும் அதை சொல்லுவோம், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அப்படி ஒரு செய்தி இதுவரைக்கும் வந்திருந்தால் அல் ஜசீராவில் ஒரு BrakingNews ஆக இருக்கும். அது இல்லாம உலகத்தில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வரைக்கும் ஒரு BrakingNews ஆக இருக்குமேன்னு கேட்டா நெத்தன்யாகுனுடைய விமானத்திற்கே இந்த மாதிரி ஒரு நிலைமையாங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுல அவங்க சொல்லக்கூடிய விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தி, அது 5 நாட்களுக்கு முன்பதாக ஹவுத்திகள் நடத்தியிருந்தாங்க இஸ்ரேலுடைய டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் மீது. அதை தவிர்த்து இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நெத்தன்யாகு சம்பந்தமாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், நெத்தன்யாகுவினுடைய வீடு இருக்கக்கூடிய பகுதி நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சிசாரியா என்கிற நகரத்தில் நெத்தன்யாகுவினுடைய வீடு இருக்கிறது. அந்த வீட்டுக்கு அருகாமையில் லெபனானிய போராளிகளுடைய ஏவுகணை தாக்குதல் நடந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதை லெபனானிய போராளிகளும் அறிவித்திருக்கிறார்கள். அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்களும் அதை வெளியிட்டிருக்கின்றன. இந்த செய்தி தான் வெளிவந்திருக்கிறது தவிர நெத்தன்யாகுவினுடைய விமானத்தின் மீது மிசைல் அட்டாக் பண்ணின செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை தவிர யாரும் போடல. அதை எடுத்து வைத்துக் கொண்டு சொல்லுகிற இந்த தகவல்களை நாம் நம்புவதற்கு எந்த தேவையும் கிடையாது. அப்படியான உண்மையான நிஜமான ஒரு செய்தி வந்தால் அது மிக பரபரப்பான செய்தியாக இருக்கும். அதையும் நாம் உங்களுக்கு மத்தியிலே ஆதாரத்தோடு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த இரண்டு செய்திகள் தான் இந்த வீடியோவிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. உண்மைகளை மாத்திரம் தெரிந்து கொண்டு உண்மைகளை மாத்திரம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற அந்த இஸ்லாமிய பண்பாட்டையும் நாம் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என்பதோடு, தவறுகள் ஏற்படுகிற போது ஆம் நாங்கள் சொன்னது தவறு என்பதையும் சொல்லிவிட்டு அடுத்த கட்டம் நகர்கிற அந்த பண்பையும் இந்த ஊடக பண்பாட்டில் நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.